सुदर्शनाय विद्महे ज्वालाचक्राय धीमहि तन्नो चक्रप्रचोदयात्।
RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி அமையும், அவர்கள் எதை நோக்கி பயணிப்பார்கள், அவர்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும், அது எப்படியெல்லாம் நடக்கும், எந்த வயதில் நடக்கும், எந்த வயதில் அதிர்ஷ்டம், எந்த காலகட்டத்தில் முன்னேற்றம், என்ன தொழில் செய்தால் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை பற்றி விரிவாக தெளிவாக இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இதுவெல்லாம் சரியாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை இதுவரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ ரகசியங்களை உங்களுக்காக இந்த ஒரே வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு சரியாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட அபிப்பிராயத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் சேனலை தொடர்ந்து போடுற எல்லா யூஸ்ஃபுல் அப்டேட்ஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே வரும். இப்போது பதிவுக்குள்ளே போகலாம். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சிம்மம் ராசி. இந்த ராசியில் கேது பகவானின் மகம் நட்சத்திரமும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திரமும் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திரமும் இருக்கின்றது. இந்த சிம்மம் ராசியில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று பலமாகிறார். இந்த சிம்மம் ராசியை ஸ்திர ராசி என்றும் நெருப்பு ராசி என்றும் வறண்ட ராசி, நான்கு கால் ராசி என்றும் இயற்கை பகுதிகளையும் மலை சார்ந்த பகுதிகளையும் மலை கோயில் உள்ள பகுதிகளை குறிக்கக்கூடிய ராசி என்றும் சொல்வார்கள். பொதுவாக இந்த சிம்மம் ராசி காட்டு விலங்குகளை குறிக்கக்கூடியது. அதாவது காட்டில் கொம்புள்ள விலங்குகளையும் குறிக்கக்கூடியது. இந்த சிம்மம் ராசியில் பிறந்தவர்களுக்கு கற்பனை திறமை அதிகமாக இருக்கும். இந்த ராசி அரசாங்க வீடு, கோட்ரஸ், பாலைவனம், கவர்மெண்ட் ஆஃபீஸ், சூதாடக்கூடிய இடங்களையும் பெரிய பெரிய கட்டிடங்கள், அதாவது லாட்ஜ், திருமண மண்டபம் இது போன்ற இடங்களையும் குறிக்கக்கூடியது. இந்த சிம்மம் ராசியை அரசாங்க வீடு என்று சொல்லுவதற்கு காரணம், இந்த ராசிக்கு அதிபதியான சூரியன் தலைமை பொறுப்பு, நிர்வாகத் திறமை, அரசியல், அரசாங்கம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ராஜ கிரகம் என்பதால் இந்த சிம்மம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்களின் வீட்டிலோ அல்லது அப்பாவோ அப்பா வழியிலோ அம்மாவோ அம்மா வழியிலோ அரசாங்கம் தொடர்பான வேலைகளிலோ அரசியல் தொடர்பான வேலைகளிலோ சங்கம் சமுதாயத்தில் தலைமை பொறுப்புகளிலோ மிகப்பெரிய முன்னணி கம்பெனிகளில் நிர்வாக தலைமை பொறுப்பிலோ நிச்சயம் இருப்பார்கள். அப்படி இதுவரை இல்லாவிட்டாலும் இனிமேல் 100% கட்டாயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த சிம்மம் ராசியை 4 கால் ராசி என்றும் சொல்வதற்கு காரணம், இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் அவர்களின் வாழ்நாளில் சொந்த வீடு கட்டுவார்கள். இதற்கடுத்து 4 கால் உள்ள வாகனங்கள் நிச்சயமாக வாங்குவார்கள், வாங்கியே தீருவார்கள். இதுதான் விதி. இது நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். அதே போல இந்த ராசி லக்னக்காரர்கள் பெரிய லாட்ஜுகள், ஹோட்டல்கள், திருமண மண்டபங்கள் கட்டக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு, அதாவது சூரியன் பலமாக உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதே போல சிம்மத்தில் எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த கிரகத்தின் தசா புத்தியில் அந்த கிரகத்தின் காரக உயிர்கள் நிச்சயமாக சொந்த வீடோ 4 கால் வாகனமோ அல்லது பெரிய கட்டிடங்களோ கட்டுவார்கள், அல்லது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு அமையும். இது 100% நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். உதாரணமாக சிம்மத்தில் சூரியன் இருந்தால் தந்தைக்கும், சந்திர பகவான் இருந்தால் தாய்க்கும், புதன் பகவான் இருந்தால் தாய் மாமனுக்கும், செவ்வாய் பகவான் இருந்தால் இளைய சகோதரத்திற்கும் சகோதரனுக்கும், அதாவது குரு பகவான் இருந்தால் குழந்தைக்கும், சுக்கிர பகவான் இருந்தால் மனைவிக்கும், சனி பகவான் இருந்தால் மூத்த சகோதர சகோதரிக்கும் சித்தப்பாவுக்கும் நிச்சயமாக இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அந்தந்த தசா புத்திகள் நடக்கும் பொழுது நிச்சயமாக அமையும். பொதுவாக சிம்மமோ சூரியனுக்கு 5ஆம் இடமோ சூரியனோ கெட்டுவிட்டால் குழந்தை பாக்கியம் தாமதமாகும். அரசு வேலை முயற்சிகளுக்கு தடைகள் ஏற்படும், தாமதங்கள் ஏற்படும். நிர்வாக பொறுப்பில் உள்ளவர்களுக்கு நிறைய சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தியாகக்கூடிய அமைப்புகள் இந்த அமைப்பால் இருக்கும். வேலையில் தொடர முடியாத நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த அமைப்பால் நடக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். பிறந்த குழந்தையின் ஜாதகத்தில் சூரியனுக்கு 2ஆம் இடமும் 4ஆம் இடமும் சிறப்பாக இருந்தால், அதாவது இதில் ஒன்று சிறப்பாக இருந்தாலே குழந்தை பிறந்த 6 வயதுக்குள் தனது தந்தைக்கு நிலம், வீடு, வாகனம், சொத்துகள் இதுவெல்லாம் அமைந்துவிடும். இது நிச்சயமாக 100% நடக்கும். சூரியனுக்கு 2ஆம் இடம் பாதித்தால் 6 வயதுக்குள் குழந்தையோ அப்பாவோ குடும்பத்தை பிரிந்து இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், அல்லது குழந்தை பிறந்த 6 வயது வரை குடும்பத்தில் வறுமை நிச்சயமாக இருக்கும். சூரியனுக்கு 7ஆம் இடம் பலம் பெற்றால் குழந்தையின் 6 வயதுக்குள் தாய் வழியிலோ தந்தை வழியிலோ ஒரு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அதே போல சூரியன் நின்ற வீட்டுக்கு 4, 6, 8 ஏதாவது ஒன்று பாதித்தால் குழந்தை பிறந்த 6 வயதுக்குள் தந்தைக்கோ குழந்தைக்கோ உடல் நலத்தில் பிரச்சனை நிச்சயமாக ஏற்படும். அதாவது விபத்தோ வழக்கோ சர்ஜரியோ உயிர்கண்டமோ நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏனென்றால் 4ஆம் இடம் என்பது ஆரோக்கியம், 6 என்பது வியாதி, 8 என்பது ஆயுள், தீராத பிரச்சனைகள். இந்த இடம் பாதித்தால் இதில் ஒன்று நிச்சயமாக உண்டு. அதே போல சிம்மம் ராசியை தேடி வரும் பாவகம் என்றும் சொல்வார்கள். இந்த சிம்மம் ராசியில் சனி பகவான் இருந்தால் தொழில் தேடி வரும். அதே போல வியாதிக்கும் இவரே காரகம் வகிப்பதால் வியாதியும் தேடி வரும். சிம்மத்தில் சுக்கிர பகவான் இருந்தால் மனைவி பணம் தேடி வரும். சிம்மத்தில் குரு பகவான் இருந்தால் குழந்தை பொருளாதாரம் தேடி வரும். சிம்மத்தில் சந்திர பகவான் இருந்தால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் சம்பந்தப்பட்ட வேலைகள் தேடி வரும். சிம்மத்தில் சூரிய பகவான் இருந்தால் அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்ட பதவிகள், தலைமை பொறுப்புகள், நிர்வாக பொறுப்புகள் தேடி வரும். புதன் பகவான் சிம்மத்தில் இருந்தால் கடன் தேடி வரும். அதே போல சிம்மம் ராசியை செவ்வாய் பகவானோ சனி பகவானோ ராகு பகவானோ தொடர்பு கொண்டு இந்த சம்பந்தப்பட்ட திசையோ புத்தியோ அந்தரமோ வரும் பொழுது தீக்காயம் நிச்சயமாக ஏற்படும். ஆகையால் இந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட காலகட்டங்கள் வரும் பொழுது இது சார்ந்த விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த சிம்மம் ராசியில் பிறந்தவர்கள். அதே போல சிம்மம் ராசிக்கு சுப கிரகங்கள் தொடர்பு கொண்டால் லாட்டரி மூலம், பந்தயத்தின் மூலம், ஷேர் மார்க்கெட் மூலம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக தேடி வரும் இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு. அதே போல பதவி உயர்வுகளும் தலைமை பொறுப்புகளும் பெயரும் புகழ் கௌரவம் அந்தஸ்து நிச்சயமாக இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதற்கடுத்து சிம்ம ராசியை ராகு கேது சனி செவ்வாய் கிரகங்கள் பார்த்தாலோ அல்லது இந்த கிரகங்கள் இருந்தாலோ சிம்மம் ராசியில் காதலில் தோல்வி நிச்சயமாக இருக்கும். அதே போல இந்த கிரகங்களின் தொடர்பு இல்லாமல் சுப கிரகமான குரு பகவான், சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன் தொடர்பு கொண்டால் காதல் நிச்சயமாக நிறைவேறும். காதல் மலர்ந்து கல்யாணம் வரை நிச்சயமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் அவருக்கு இருக்கும். இந்த சிம்மம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகளில் நிச்சயமாக இருப்பார்கள். இதற்கடுத்து இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தலைமுடி குறைவாகத்தான் இருக்கும். இந்த சிம்மம் ராசியில் பிறந்தவர்களுக்கு வரவே கூடாத திசை என்று பார்க்கும் பொழுது சனி திசை. ஏனென்றால் 6க்கும் 7க்கும் அதிபதியாக தசை புத்தி நடத்தும் பொழுது அது சார்ந்த விஷயத்தில், அதாவது மனைவி, கூட்டாளி, நண்பர்கள், கடன், நோய், எதிரி, விபத்து, வழக்கு, சர்ஜரி, இதில் ஏதாவது ஒன்றில் அதிக பாடத்தை கொடுத்து விட்டு தான் போகும். குறிப்பாக கணவன் மனைவி கருத்து வேறுபாட்டை, பிரிவை நிச்சயமாக கொடுக்கும். ஆக இந்த திசா புத்தி காலத்தில் அதிக கவனத்துடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். குடும்பம் நல்லா இருந்தால் பொருளாதாரத்திலும், பொருளாதாரம் நன்றாக இருந்தால் குடும்பத்திலும் நிச்சயமாக ஒரு மாறுதலை கொடுத்து விட்டு தான் போகும் இந்த தசா புத்திகள். பொதுவாக பொருளாதாரம் அல்லது குடும்ப விஷயத்தில் ஒரு பிரச்சனை இவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். உண்டா இல்லையா என்பதை நீங்கள் கமாண்டில் சொன்னால்தான் தெரியும். அனைவருக்கும் மறக்காமல், அதாவது கமாண்டில் பதிவு செய்யுங்கள். இதற்கடுத்து சிம்மம் ராசிக்குண்டான பல பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த சிம்மம் ராசிக்காரர்கள் மற்றவர்களை வசியப்படுத்தும் தோற்றம் கொண்டவர்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் இவர்களின் முகத்திலேயே தெரியும். உயரத்துக்கு ஏற்றவாறு பருமனான உடல் வாகை கொண்டவர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். கனிவான பார்வையும் அகன்ற மார்பும் கொண்டவர்கள். வலுவான தோள்கள், கம்பீரமான தோற்றமும், பேசும்போது அதிகார தோரணையும் வார்த்தையில் கம்பீரமும் இந்த சிம்மம் ராசிக்காரர்களிடத்தில் நிச்சயமாக தெரியும். தைரியம் என்பது இவர்களின் தனிப்பட்ட குணம். திட்டம் போடுவதில் தெளிவும் எடுத்ததை செயலாக்குவதில் உறுதியும் உள்ளவர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். பெருந்தன்மையான குணம் இருந்தாலும் திடீரென்று கோபமும் இவர்களுக்கு வரும். எந்த பிரச்சனை வந்தாலும் அசராமல் எதிர்கொண்டு எளிதில் சமாளிப்பார்கள். இவர்களின் உறுதியான கொள்கைகள் மற்றவர்களுக்கு கர்வமாக தென்பட்டாலும் அதை தவிர்க்க மாட்டார்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். அதனால் நட்பு இழப்போ அன்பு இழப்போ வந்தாலும் கவலைப்படாமல் இவர்களின் கொள்கையில் உறுதியாக இருப்பார்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். இவர்களின் மனதுக்கு சரி என்று படுவதே எல்லோருக்கும் சரி என்று நினைப்பார்கள். அதன்படியே இவர்களின் நியாயத்தையும் நிலைநாட்டுவதற்கு முயற்சி செய்வார்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். இவர்களின் செயல்கள் எல்லாமே மற்றவர்களால் பாராட்டும்படியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். சில சமயத்தில் அது சார்ந்த செயல்களின் விஷயத்தில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டாலும் அதனால் வருத்தப்படவோ அதனை மாற்றிக்கொள்ளவோ மாட்டார்கள் இந்த சிம்மம் ராசியில் பிறந்தவர்கள். வாக்கு சாமர்த்தியமும் வாதாடுவதில் வல்லவருமான இவர்கள் கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். எதிராளியை எந்த சூழலிலும் இவர்களின் பேச்சுக்கு கட்டுப்பட வைத்து விடலாம் என்று நம்பிக்கை இவர்களுக்கு எப்போதும் இருக்கும். கொஞ்சம் அதிகார குணமுள்ள இவர்கள் அதை குறைத்து கொண்டால் பல விதத்திலும் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். இவர்களின் உடல் ஆரோக்கியம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, ஒற்றை தலைவலி, முதுகு பகுதியில் அடிக்கடி வலி ஏற்படுவது இந்த ராசிக்காரர்களுக்கு பொதுவான உடல்நல கோளாறாக இருக்கும். இந்த சிம்மம் ராசிக்காரர்கள் உடல் வலியை கூட பொருட்படுத்தாமல் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடியவர்கள். அதனாலேயே இவர்களுக்கு அதிகமாக அசதி ஏற்படலாம்.
இளம் வயதில் இருந்தே உணவில் கவனம் செலுத்துவார்கள். பல்வேறு உடல்நல குறைபாடுகளை இதனால் தவிர்க்கலாம். இரத்த அழுத்தத்தில் வேறுபாடு, இரத்த நாளங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். உஷ்ணமான தேகமுடையவர்கள், அதனால் வாயு தொந்தரவும் இருக்கும் இவர்களுக்கு. வயிற்று கோளாறுகளும் முழங்கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கவனமாக இருந்தால் இதையெல்லாம் தவிர்க்கக்கூடிய அமைப்புகள் இவர்களுக்கு ஏற்படும். இதற்கடுத்து இவர்களுக்கு குடும்பம், மன வாழ்க்கை எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, திருமண வாழ்க்கை பெரும்பாலும் சிம்மம் ராசிக்காரர்களின் எண்ணப்படியே அமையும். அதே சமயம் திருமணத்துக்கு பிறகு பலர் பிரச்சனைகளை சந்திக்கும் சூழ்நிலை நிச்சயமாக இருக்கும். அதற்கு முக்கிய காரணம் இந்த சிம்மம் ராசிக்காரர்களின் பேச்சிலும் செயலிலும் தெரியும் அதிகாரம் காரணம். இதை தவறாக புரிந்து கொள்வதால் மட்டுமே பிரச்சனை வருகின்றது. இளம் வயதில் இருப்பவர்கள் திருமண விஷயத்தில் அவசரப்பட்டு முடிவெடுத்தால் எதிர்கால வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக அமைந்துவிடும். மன வாழ்க்கையில் பல பேருக்கு ஏதாவது ஒரு வகையில் அதிருப்தி இருந்து கொண்டே இருக்கும். அவரவரின் ஜனனகால கிரக அமைப்புப்படி அதிக எண்ணிக்கையிலோ அல்லது ஒன்றிரண்டாகவோ புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சிம்மம் ராசியில் பிறந்த பெண்கள் துணிச்சல்காரர்கள். பெண்ணின் இயல்பை விட ஆண்களின் தைரியம் அதிகமாக இவர்களுக்கு இருக்கும். இதனாலேயே அகம்பாவமும் அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு. ஆரம்பத்தில் கண்டிப்பாக இருந்தாலும் முடிவில் மன்னிக்கும் பெருந்தன்மையும் இவர்களிடம் நிச்சயமாக இருக்கும். வாரிசுகள் மீது அதீத பாசத்தை செலுத்தக்கூடியவர்கள் இந்த சிம்மம் ராசி பெண்கள். இதற்கடுத்து இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, அரசியல், அரசாங்கம், HR department, நிர்வாகத்துறை, admin staff, supervisor, team leader, warden, security officer, medical field, biochemistry, BBA, MBA, D Pharm, B Pharm, M Pharm, pharma industries, மருத்துவத்துறை, இந்த வகையில் ஏதாவது தொழிலில் இருந்தால் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. எந்த தொழிலையும் சிறப்பாக செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். பொறுப்புகளில் முழுமையான ஈடுபாடும் அக்கறையும் இவர்களிடத்தில் வெளிப்படும். எடுத்துக்கொண்ட வேலையில் முழுமையான திட்டங்கள் தீட்டி சரியான நேரத்தில் வேலையை செய்து முடிப்பதில் வல்லவர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலைகளையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டு எளிதாக செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். அலுவலகங்களில் உயர் பதவிகள் வகித்து திறமையாக நிர்வாகம் செய்வதில் சாமர்த்தியசாலிகளாக இருப்பார்கள். அதனாலேயே மறைமுக எதிரிகளையும் இந்த ராசிக்காரர்கள் நிறைய சம்பாதித்துக் கொள்வார்கள். மருத்துவத்துறையிலும் குறிப்பிட்ட பிரிவில் சிறப்போடு விளங்கக்கூடியவர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். கட்டுமானத்துறை, கல்வி நிறுவனம், தோல் பதப்படுத்தும் தொழில் என்று பல துறைகளிலும் முத்திரை பதிப்பார்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். இவர்கள் 27 வயது முதல் 35 வயது வரை பல பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அந்த பிரச்சனைகளை உறுதியாக எதிர்த்து நின்று போராடவும் செய்வார்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். 35 வயதுக்கு பிறகு பெரிய அளவில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்கள் இவர்களுக்கு ஏற்படும். 60 வயதுக்கு பிறகு இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் உயர்வால் கர்வம் நிச்சயமாக இருக்கும். அதை கட்டுப்படுத்தி கொண்டால் ஆயுள் முழுக்க முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. சிம்மம் ராசி லக்னக்காரர்களுக்கு ஒன்றாவது வீடாக சிம்மமாக வருவதால் தந்தையின் தொழில் செய்யும் எண்ணமும் இவர்களுக்கு இருக்கும். இந்த ராசிக்காரர்களின் அத்தைக்கு திருமண வாழ்வு அல்லது புத்திர பாக்கியம், மன வாழ்க்கை சரி இருக்காது. இவர்களின் அத்தைக்கு பெண் குழந்தை இருந்தால் ஆண் குழந்தை இருக்காது, ஆண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை இருக்காது. இவர்களுக்கு ஒன்றாம் வீடு சிம்மம் வீடாக, அதாவது சூரியனின் வீடாக இருப்பதால் எண்ணம், செயல், சிந்தனை எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும் இவர்களுக்கு. இதற்கடுத்து இரண்டாம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் புதன் பகவான் வருவதால் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு லாப நோக்கமான பேச்சுகள் இருக்கும். 2 வருமானங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இவர்களுக்கு தாய்மாமன் அருகிலோ அல்லது உள்ளூரிலோ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது இரண்டாம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் புதன் பகவான் என்பதால் படிப்பின் மூலமாக லாபங்கள் ஏற்படும், பேச்சின் மூலமாக லாபங்கள் ஏற்படும், குடும்பத்தின் மூலமாக லாபங்கள் ஏற்படும், வருமானத்தின் மூலமாக லாபங்கள் ஏற்படும், பழக்க வழக்கத்தின் மூலமாக லாபங்கள் ஏற்படும். இவையெல்லாம் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். அதாவது படிப்பு என்று பார்த்தாலே திருப்தியான படிப்புகள், மகிழ்ச்சியான படிப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள், மூத்த சகோதரத்தின் மூலமாக வருமானம் இவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மூத்த சகோதரத்தின் மூலமாக குடும்பம் அமையும் இவர்களுக்கு, இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய வாய்ப்புகள், வருமானம் லாபமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இதற்கடுத்து மூன்றாம் இடத்திற்கும் 10ஆம் இடத்துக்கும் சுக்கிர பகவான் வருவதால் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள் 3 முறை தொழிலை மாற்றுவார்கள், அல்லது தொழில் செய்யும் இடத்தை 3 முறை மாற்றுவார்கள், அல்லது 3 தொழில் செய்வார்கள். ஆபரண பிரியம் என்பது அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு. மூன்றாம் இடம் என்பது இந்த காலகட்டம், அதாவது மூன்றாம் இடத்துக்குரியவன் திசையோ புத்தியோ வரும் பொழுது தொழிலுக்கான முயற்சிகள் இவர்கள் செய்யவே கூடாது. தொழிலுக்கான முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக தொழில் விஷயத்தில் இவர்களுக்கு தொழில் கிடைக்காமல் போவது, தொழிலில் இருந்து இவர்கள் விலகி கொள்வது, இது மாதிரியான வாய்ப்புகள் இவர்களுக்கு ஏற்படும். முயற்சி செய்து வேலையை மாற்றுவார்கள். வேலை சிறப்பாக போனால் மாற்றவே கூடாது இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், சீட்டு சம்பந்தப்பட்ட தொழில்கள், தரகு சம்பந்தப்பட்ட தொழில்கள், இளைய சகோதரம் மூலம் வேலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், வேலை மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இதற்கடுத்து 4ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் செவ்வாய் பகவான் வருவதால் இந்த ராசிக்காரர்கள் புகழடைய போராடுவார்கள். இவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரி இருந்தால் அவர் ஒத்து வர மாட்டார். இவர்களின் தாய் தந்தைக்கு ஒற்றுமை குறைவு நிச்சயமாக இருக்கும். தாய் அல்லது தந்தையின் குடும்பத்தில் ஒரு காதல் திருமணம் அல்லது 2 திருமணம் முடித்தவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். ஆசிரியர், மருத்துவர், ஜோதிடம் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இவர்களின் வம்சத்தில் கண்டிப்பாக இருக்கும். 4, 9 செவ்வாய் பகவானாக இருப்பதால் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அனைத்தும் இவர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அது பாக்கியத்தின் மூலமாகவோ அல்லது அப்பாவின் மூலமாகவோ அமையக்கூடிய வாய்ப்புகளாக அமையும் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். இதற்கடுத்து 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் குரு பகவான் வருவதால் இவர்களுக்கு புத்திர தோஷம் என்பது நிச்சயமாக இருக்கும். புத்திர தோஷம் என்று சொன்னால் குழந்தை தாமதமாக பிறப்பது அல்லது வயிற்றிலேயே கரு களைவது, அல்லது ஆண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை இருக்காது, பெண் குழந்தை இருந்தால் ஆண் குழந்தை இருக்காது. அப்படி எதுவுமே நடக்கவில்லை என்றால் நிச்சயம் குழந்தையை பிரிந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஏதாவது ஒன்று நிச்சயமாக இருக்கும் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல இவர்களுக்கு பூர்வீகத்தை அனுபவிக்க முடியாத சுச்சுவேஷன் ஏற்படும். உயர்கல்வியில் தடை இருக்கும் அல்லது உயர்கல்வி வெளியூரில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இயற்கையாக இவர்களுக்கு முதுகு வலியோ வயிறு வலியோ நிச்சயமாக இருக்கும். இந்த அமைப்பு இவர்களுக்கு கண்டிப்பாக உள்ள வாய்ப்புகள். திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். இவர்களுக்கு வீடு கட்டி விற்பார்கள். லாரி தொழில் செய்பவர்கள் பலர் இந்த ராசி லக்னத்தில் இருப்பார்கள். இவர்களுக்கு தந்தையின் உதவியும் பூர்வீக உதவியும் தடை தாமதமாக கிடைக்கும். நல்ல நாள் நல்ல நேரம் குறித்து ஒரு வேலையை செய்ய விடாது. மதம் மாறிய ஒருவர் அல்லது குழந்தை இல்லாத ஒருவர் நண்பராக வரும் வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அமையும். 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் குரு பகவானாக இருப்பதால் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக இவர்களுக்கு இருக்கும். அதாவது கொழுப்பு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள், பூர்வீகத்தில் இருந்து வெளியே இருக்கக்கூடிய வாய்ப்புகள், இதுவெல்லாம் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த குருவோட திசையோ குருவோட புத்தியோ வரும் காலகட்டங்களில் நிச்சயமாக இருக்கும்.
இதற்கடுத்து 6ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் சனி பகவான் வருவதால் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி பிரிந்து வாழ்வது அல்லது ஒற்றுமை குறைவு நிச்சயமாக இருக்கும். சிம்மத்தில் சனி பகவானோ சனியின் தொடர்போ இருந்தால் வயிறு சம்பந்தமான தொந்தரவோ குடல் சார்ந்த ஆபரேஷனோ நிச்சயமாக இருக்கும். இவர்கள் உதவி செய்தால் அதிக மன வருத்தம், மனக்கவலை நிச்சயமாக இருக்கும். பொது சேவையிலும் ஒரு மன வருத்தம், மனக்கவலை நிச்சயமாக இருக்கும். திருமணத்துக்கு பிறகு கணவன் அல்லது மனைவிக்கு இருவரில் ஒருவருக்கு உடல்நலக் கோளாறு நிச்சயமாக இருக்கும். இவர்களுக்கு நண்பர்களோ அல்லது கணவர்களோ முருகன் பெயரில் வருவார்கள் அல்லது அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த சிம்மம் ராசிக்காரர்கள் கூட்டாளிகளால் பணத்தை இழந்து சம்பாதிப்பார்கள். இழந்த பணம் பொருள் மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மற்றவர்களுக்கு மருத்துவ உதவி, கடன் உதவி செய்யும் உதவி மனப்பான்மை நிச்சயமாக இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். 6ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் சனி பகவானாக இருப்பதால் கணவன் மனைவி நண்பர்கள் மூலமாக கடனோ சண்டையோ பிரச்சனையோ பிரிவோ கோர்ட்டு கேஸோ வம்பு வழக்குகளோ நிச்சயமாக உண்டு. நார்மலாக சிம்மம் ராசியாக இருப்பவர்கள் குடும்ப விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இதற்கடுத்து 12ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வருவதால் வெளியூரில் பூமி மனைகள் நிச்சயமாக அமையும் இவர்களுக்கு. இவர்களின் அம்மாவுக்கு மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். இவர்களின் அம்மா வகையில் சஷ்டி, அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். 12ஆம் இடத்துக்கு சந்திர பகவானாக இருப்பதால் கடல் கடந்து போவதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அல்லது தொழிலில் அலைச்சல்கள் என்பது நிச்சயமாக இருக்கும். சிம்மம் ராசியில் பிறந்த குழந்தைகளின் பெற்றோர்கள் எல்லோரும் இவர்களுக்கு 12 வயது ஆகும் வரை பிடிவாதம், சட்டென்று உணர்ச்சி வசப்படும் குணங்கள் இவர்களை பிடித்து விடாமல் கவனித்து வளர்ப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இதற்கடுத்து இவர்களுக்கு 12 வயது முதல் 24 வயது வரையான காலகட்டம் வாழ்க்கையில் சோதனைகள் நிறைந்ததாக இருக்கலாம். அதே சமயம் தெய்வ நம்பிக்கையால் எல்லா தடைகளையும் தகர்த்து எதிர்காலத்துக்கான அஸ்திவாரத்தை அமைத்துக் கொள்கின்ற காலகட்டமும் இந்த காலகட்டமாகத்தான் இவர்களுக்கு இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் இவர்களின் வெற்றிக்கான ஆயுதங்களாக இருக்கும். அதுவே கர்வமாக மாறிவிடாமல் பார்த்து கொண்டால் முன்னேற்றம் நிச்சயமாக இவர்களுக்கு நிலைக்கும் இந்த காலகட்டங்களில். இதற்கடுத்து 25 வயதிலிருந்து 36 வயது வரையான காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களின் எதிர்பார்ப்புகள் படிப்படியாக ஈடேற ஆரம்பிக்கும். கூட்டுத் தொழிலில் லாபம் இரட்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதை சமாளிக்க முடியும். மற்றவர்களை எதிர்பார்த்திருந்த நிலை மாறி மற்றவர்களுக்கு உதவும் நிலை நிச்சயமாக உருவாகும் இந்த காலகட்டத்தில். நிரந்தரமான வேலை சிலருக்கு நிச்சயமாக அமையும். இதற்கடுத்து 37 வயது முதல் 48 வயது வரையான காலகட்டத்தில் தடைப்பட்ட உயர்வுகள் எல்லாம் படிப்படியாக கிடைக்க ஆரம்பிக்கும். இவர்களுக்கு வாழ்க்கையில் வசதியே வராதோ என்று அசதியாக இருந்தவங்க கூட வசந்த காற்றில் மிதக்கலாம் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் மூன்றாம் நபரை நம்பாமல் இருக்கிறதும் முணுக்குன்னு வர்ற கோபத்தை அடக்கிறதும் முன்னேற்றத்துக்கு முக்கியம். மிக மிக இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும் சிம்மம் ராசிக்காரர்கள். இதற்கடுத்து 49 வயதிலிருந்து 60 வயது வரையான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய எல்லாமே மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையும். வாரிசுகளால் பெருமையும் புகழும் நிச்சயமாக இருக்கும். தேவையில்லாத மனக்குழப்பத்தை விட வேண்டியது அவசியம் இந்த காலகட்டத்தில். பழைய கசப்புகளை மறந்து எல்லோரையும் நேசிக்க கற்றுக்கிட்டா வாழ்க்கை முழுக்க இனிக்கும்படி இரட்டிப்பான நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். இதற்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சூரியன் காயத்ரி மந்திரம், அனுமன் காயத்ரி மந்திரம். சூரியன் காயத்ரி மந்திரம், அதாவது இந்த இரண்டு மந்திரங்களையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளைகளில் யார் ஒருவர் 3 முறை சொல்லி வருகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இதில் சூரியன் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் பாஸ்கராய வித்மகே மகாத் யுதிஹாராய தீமகி தன்னோ ஆதித்யா பிரசோதயாத். அதாவது ஓம் பாஸ்கராய வித்மகே மகாத் யுதிஹாராய தீமகி தன்னோ ஆதித்யா பிரசோதயாத். இதற்கடுத்து ஹனுமன் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தன்னோ அனுமத் பிரசோதயாத். அதாவது ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தன்னோ அனுமத் பிரசோதயாத். இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் காலை அல்லது மாலை வேளையில் யார் ஒருவர் மறக்காமல் 3 முறை சொல்லி வருகிறீர்களோ அவர்களின் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் தொழிலில் விருத்தியும் முன்னேற்றமும் குடும்பத்தில் சந்தோஷமும் நிச்சயமாக நிலைத்திருக்கும். முடிந்தளவு வருடத்தில் 3 முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வணங்க வேண்டும். வருடத்தில் ஒரு முறையாவது குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து பட்டு சாத்தி படையல் வைத்து குளிர்ச்சி செய்து கும்பிட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது குடும்பம் விருத்தியாகும், குலம் செழிக்கும் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுத்து இன்னும் அதாவது இது போன்ற நல்ல பதிவுகளை உங்களுக்கு தர ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஜோதிடம், அதாவது உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தாலோ, உங்கள் ஜாதகங்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்று நினைத்தாலோ, ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்து, அதாவது உங்களின் பெயர், பிறந்த தேதி, பிறந்த அதாவது பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், பிறந்த ஊர் இவைகளை அனுப்பி உங்களின் ஜாதக பலன்களை துல்லியமாக பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு நிச்சயமாக கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ராஜயோகம்.
सुदर्शनाय विद्महे ज्वालाचक्राय धीमहि तन्नो चक्रप्रचोदयात्।